என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாளில் நடைபெறும் நிகழ்வுகளையும் அதற்குரிய பொழுதுகளையும் இந்த ஆசிரியர் அவருடைய வகுப்பறையில எப்படி செய்கிறாருன்னு பார்க்கலாம் வாங்க.
பூ பூத்தாச்சு, பூ பூத்தாச்சு, பூ பூத்தாச்சு. சூப்பர். அனைவருக்கும் வணக்கம். சூப்பர், பயங்கர உற்சாகமா இருக்கிறீங்க. ஏ அப்பா. சரி, இதே உற்சாகத்தோட நம்ம கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு இருப்போமா? சூப்பர். கதைனா எதை பத்தி கதை பேசலாம்? குட்டீஸ் பத்தி பேசுவோமா? எந்த குட்டீஸ் பத்தி பேசலாம்? உட்காருங்க, நல்லா உட்காந்துங்க. எந்த குட்டீஸ் பத்தி பேசலாம்? உங்களை பத்தியே பேசிடுவோமா? உங்களை பத்தியே பேசிடுவோமா? சூப்பர். காலையில ஸ்கூலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம எங்க இருப்போம்? வீட்டுல இருப்போம். சூப்பர். வீட்டுல என்ன பண்ணிட்டு இருப்போம்? சரி சரி, பல்லு தேய்ச்சிருவீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? சரி, பல்லு தேய்க்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க? அப்ப என்ன பண்ணுவீங்க? காலையில என்ன பண்ணுவீங்க? தூங்கி எந்திரிப்பீங்க. எப்படி தூங்கி எந்திரிப்பீங்க? சாஞ்சி அப்படியே எந்திரிச்சு பல்லு தேய்ச்சிருவீங்க. சரியா? சரி, எழுந்த உடனே பல்லு விளக்கி மூஞ்சி கழுவிடுவீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? உடனே ஏ அழுக்கு பிள்ளை, இது குளிக்காமலே சாப்பிட்டுருவியா? சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? குளிக்கணும். சரியா? குளிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்? ட்ரெஸ் போடுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? மேக்கப் போடுவீங்க.
சரி, மேக்கப் நீ போடுவியா? சரி, ஏன் எல்லாருமே போடலாம், எல்லாருமே அழகா நீட்டா இருக்கணும் இல்லையா?
நாங்க தான் போடுவோம்.
சூப்பர். சரி சரி, சூப்பர். சரி, பவுடர் அடிச்சு பொட்டெல்லாம் வச்சுக்குவீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
சாப்பிடுவோம். துணி மாத்திக்குவோங்க.
அதான் துணி மாத்திக்கிட்டு அதுக்கப்புறம் பவுடர்லாம் அடிச்சுட்டு சாப்பிடுவீங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம்
கை கழுவுங்க.
அதுக்கப்புறம்
தண்ணி குடிக்குவோங்க.
பேக் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு வந்துடும். பேக் எடுத்துட்டு ஷூ மாட்டிட்டு எங்க வந்துருவீங்க? ஸ்கூலுக்கு வந்துருவீங்க. சூப்பர். ஸ்கூலுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க? பேக் எடுத்துட்டு போய் கிளாஸ்ல வைப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? ப்ரேயருக்கு ப்ரேயர் பெல் அடிக்கும், நம்ம வந்து ப்ரேயருக்காக கிரவுண்ட்ல நிப்போம். சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு என்ன, அது என்னது? Very good, super. Tamil தாய் வாழ்த்தெல்லாம் பாடுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? கிளாஸுக்கு போவீங்க. அதுக்கப்புறம் படிப்பீங்க. அப்புறம் பிரேக் வரும் இல்லையா? பிரேக்ல என்ன பண்ணுவீங்க? ஸ்நாக்ஸ் சாப்பிடுவீங்க. Very good, super. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? தூங்கிடுவீங்க. சூப்பர். இது ஒரு நாள் முழுக்க செய்யக்கூடிய செயல்கள் இல்லையா? சரி, எப்பெல்லாம் பல்லு தேய்ப்போம்?
காலையில, நைட்.
மாலையில பல்லு தேய்ச்சிருவியா?
இல்ல, இரவு.
காலையிலையும் இரவுலையும் என்ன பண்ணுவோம்?
இரவு பல்லு தேய்க்குவோம்.
பல்லு தேய்ப்போம். Very good, super. சரி, எல்லாரும் சேர்ந்து எப்போ உட்காந்து சாப்பிடுவோம்?
மத்தியானம்.
மத்தியானம். Very good, super. எந்த நேரத்துல விளையாடுவோம்?
சாயங்காலம்.
சாயங்காலம். மாலை நேரத்துல விளையாடுவோம்.
விளையாடுவோம்.
Very good. எப்ப தூங்குவோம்?
நைட்.
நைட், இரவுல தூங்க போயிருவோம்.
தூங்குவோம்.
சூப்பர். எல்லாருமே ரொம்ப பிரமாதமா ஒரு நாள் முழுக்க நம்ம செய்யக்கூடிய செயல்களை சூப்பரா சொல்லிட்டீங்க. உங்க எல்லாருக்குமே பாராட்டுக்கள்.
பாராட்டுக்கள்.
சரி, ஒரு நாள் முழுக்க நம்ம செய்யக்கூடிய செயல்களை ரொம்ப உற்சாகமா பேசணும் இல்லையா?
ஆமா மிஸ்.
சரி, என்ன பேசணுன்றத இப்ப நான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன், சரியா?
சரி, காலையில் நம்ம எந்திரிக்கிறோம். எந்திரிச்சதுக்கப்புறம் மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணுறோம், பல்லு விளக்குறோம். பல்லு விளக்குனதுக்கப்புறம் குளிக்கிறோம். குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு சாப்பிட்றோம். சாப்பிட்டதுக்கப்புறம் ஷூலாம் மாட்டிட்டு பேக் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு வந்துடுறோம். ஸ்கூலுக்கு வந்ததுக்கப்புறம் பேக்கை கொண்டு போய் வகுப்பறையில் வச்சுட்டு ப்ரேயர் பெல் அடித்த உடனே நம்ம ப்ரேயருக்கு வந்துடுறோம்.
ப்ரேயர்.
ப்ரேயருக்கு வந்து தமிழ் தாய் வாழ்த்தெல்லாம் பாடி அதுக்கப்புறம் மறுபடியும் ப்ரேயர் முடிஞ்ச உடனே வகுப்பறைக்கு போயிடுறோம். அதுக்கப்புறம் டீச்சர்ஸ்லாம் வந்து பாடம் நடத்துவாங்க. நம்ம பாடங்களை கவனிப்போம், பாடம் படிப்போம். அதுக்கப்புறம் பிரேக் விட்டுருவாங்க. பிரேக்கில் நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம்.
ஸ்நாக்ஸ்.
அப்புறம் மறுபடியும் கிளாஸுக்கு போவோம், படிப்போம். திருப்பி மத்தியானம் பெல் அடிப்பாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து உக்காந்து ரொம்ப மகிழ்ச்சியாக சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் பெல் அடிப்பாங்க, நம்ம வகுப்புக்கு போயிடுவோம். டீச்சர்ஸ் பாடம் நடத்துவாங்க, நம்ம படிப்போம். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா சாயங்காலத்தில் பெல் அடிக்கும், நம்ம பேக்கை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கை கால்லாம் கழுவிட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு விளையாட போயிடுவோம். விளையாட போனதுக்கப்புறம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஹோம்ஒர்க்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அம்மா அப்பா கூட ஜாலியாக பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நைட்டு தூங்கிடுவோம். இதுதான் நம்ம ஒரு நாள் முழுக்க செய்யக்கூடிய செயல்கள். சரியா? இப்போ நான் உங்களுக்கு ஒரு பட அட்டை காட்டுவேன். அந்த பட அட்டையில உங்களை மாதிரியே ரொம்ப அழகா ரொம்ப கியூட்டா ஒருத்தர் அதுல இருக்கிறார். சரியா? அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, எந்த நேரத்துல அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாரு நீங்க சொல்லணும். சரியா? அதனால உங்க எல்லாரோடைய பேரையும் நான் இதுக்குள்ள வச்சிருக்கிறேன். சரியா? இந்த நல்லா குலுக்கி யாரு பேர் வருதோ அவங்கள கூப்பிடுவேன். அவங்க அதை பார்த்துட்டு சொல்லணும். முதல் பேரு எம் மாலாஸ்ரீ. சரி மாலாஸ்ரீ, இந்த படத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
சாப்பிட்டுருக்காங்க.
Very good, super. எங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க?
ஸ்கூல்ல.
ஸ்கூல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸ்கூல்ல உட்காந்து சாப்பிட்றாங்கன்னா அது எந்த நேரமா இருக்கும்?
மதியம்.
Very good, super. பூனைக்குட்டிங்க எல்லாம் ஸ்கூல்ல உட்காந்து மத்தியானம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சூப்பர். மாலாஸ்ரீக்கு நல்லா கை தட்டிருங்க. அடுத்து யாரு? அடுத்து வெற்றி. எஸ் வெற்றி, சூப்பர். சரி வெற்றி சொல்லுங்கப்பா, இந்த படத்துல யார் இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
அம்மா பூனை, அப்பா பூனை, தம்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆ சரி சரி, எப்ப சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க?
இரவு.
எதை வச்சு இரவுன்னு சொல்றீங்க?
நிலா இருக்கு.
Very good, super. வெற்றிக்கு எல்லாரும் நல்லா கை தட்டிடுவோமா? சிறப்பு. சரி, இப்ப இந்த படத்தை வச்சு நம்ம ஒரு விளையாட்டு விளையாடுவோமா? சூப்பர். சரி, முதல்ல யார் பட்டு வர்றாங்க?
சரி, நீ வா. எப்படி விளையாடணும் அப்படின்னா, நம்ம முதல்ல வட்டமா உட்காந்துக்குவோம். சரியா? வட்டமா வாங்க. இப்ப நதியா பட்டு வர்றியா? இங்க வா. இதுல ஒரு படத்தை எடுத்துக்கோ. எடுத்து யாருக்கும் காட்டக்கூடாது. அப்படி வச்சுட்டு மறைச்சு வச்சுட்டே குடுகுடுன்னு ஓடி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு உனக்கு யாரு ரொம்ப பிடிக்குதோ அவங்க முதுகுல பட்டுன்னு ஒரு தட்டு தட்டிடணும். சரியா? ஓங்கி ஒரு தட்டு தட்டினதுக்கு அப்புறம் அந்த படத்தை அவங்க கிட்ட கொடுத்துடணும். நீ அந்த படத்துல என்ன இருக்கோ அதை நீ நடிச்சு காட்டணும். புரியுதா? யார் முதுகுல தட்டுறாங்களோ அவங்க அந்த படத்தை பார்த்து அந்த படத்துல என்ன இருக்குதோ அதை நடிச்சு காட்டணும். அவங்க என்ன நடிச்சு காட்டுறாங்கன்றத நம்ம எல்லாரும் கரெக்டா சொல்லணும். சரியா? சரி, ரெடியா? ஓடுங்க. பார்த்து ஓடு, கீழே விழுந்துடாதீங்க. இப்ப படத்தை பார்த்து அதுல என்ன இருக்குன்றத நடிச்சு காட்டுங்க.
பல்லு விளக்குறாங்க.
பல்லு விளக்குறாங்க. காட்டுங்க பாப்போம் படத்தை. ஹேய், கரெக்டா சொல்லிட்டாங்க இல்லையா? என்ன பண்ணுது பூனைக்குட்டி?
பல்லு விளக்குது.
பல்லு விளக்குது. எப்ப பல்லு விளக்குவாங்க? Very good. காலையிலையும் இரவுலையும் பல்லு விளக்குவாங்க. சூப்பர். சரி, இப்ப நீங்க ஓடி வந்து இன்னொரு படத்தை எடுக்கணும். எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? திருப்பி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்க முதுகுல ஒரு தட்டு தட்டுங்க பாப்போம். கை தட்டுங்க நீங்க எல்லாம். யாருக்கும் காட்டக்கூடாது படத்தை. இப்ப அந்த படத்துல உள்ளது எப்படி நடிச்சு காட்டுங்க பாப்போம். என்ன பண்றாங்க? சூப்பர். எங்க காட்டுங்க பாப்போம். ஆமா, பூனைக்குட்டி என்ன பண்றாங்க? தூங்குறாங்க. எப்ப தூங்குவாங்க? இரவுல தூங்குவாங்க. சூப்பர், கரெக்டா சொல்லிட்டீங்க. வெரி குட், சிறப்பு. இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்?
காலை, மதியம், மாலை, இரவு.
Very good, super. இந்த விளையாட்டுல இருந்து நம்ம காலை, மதியம், மாலை, இரவு இந்த நேரங்கள்லாம் நம்ம என்னென்ன வேலைகள் செய்வோம் அப்படின்றத ரொம்ப அழகா கத்துக்கிட்டோம். அதை சூப்பராகவும் நீங்க சொன்னீங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். சூப்பர்.
இந்த செயல்பாட்டுல ஆசிரியர் மாணவர்களின் கவனத்தை ஈர்க்க கையில பூவோட வந்து பூ பூத்தாச்சுன்னு சொன்ன உடனே மாணவர்கள் வண்ணத்து பூச்சி வந்தாச்சுன்னு சொன்னதை பார்த்தோம்.
இத ஒரு வகுப்பறை மேலாண்மை யுக்தியா ஆசிரியர் பயன்படுத்தியிருக்காங்க. ஆசிரியர் மாணவர்களோட இயல்பா கலந்துரையாடி அவர்கள் செய்யும் தினசரி செயல்பாடுகளின் வாயிலாகவே நேரத்தை உணர வைக்கிறாரு. படங்களை பார்த்து கேள்வி கேட்பதற்கும் வகுப்பறை மேலாண்மை யுக்தி ஒன்றை ஆசிரியர் பயன்படுத்தியிருக்காங்க. ஆசிரியர் குலுக்கல் முறையில மாணவர்களின் பெயரை தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒவ்வொரு மாணவரும் தன் பெயர் எப்பொழுது வரும்னு ஆவலோட எதிர்பார்த்திருந்ததை பார்த்தோம். மாணவர்களை வட்டமா அமரச் செய்து செயல்பாட்டை மேற்கொள்ளும் பொழுது ஆசிரியர் ஒவ்வொரு மாணவருக்கும் விளையாட வாய்ப்பளித்திருந்தார். மேலும் ஆசிரியர் பட அட்டைகளை பயன்படுத்தி மீண்டும் மீண்டும் கேள்விகளை கேட்கும் பொழுது ஒரு நாளின் நிகழ்வுகள் வழியே பொழுதுகளை மாணவர்களால எளிதில் புரிந்து கொள்ள முடிந்தது.